நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், சுன்னாகத்தில் வந்து ஒரு மூண்டை முக்கா பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணி சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த காணி வந்து கேகேஎஸ் வீதியில் சுன்னாகம் லைப்ரரியில இருந்து பூதரார் கோயில் வீதிக்கு ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலேருந்து சுன்னாகம் சந்தியை பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. சுன்னாகம் சந்தி வந்து கிட்டன்றபடியாக எல்லா வசதிகளுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருக்குது. Chunnakam petrol set, bank, pharmacy, food city, bus stop, புடவை கடைகள், பலசரக்கு கடைகள் எல்லாமே வந்து பக்கத்திலேயே வந்து இருக்குது. இந்த காணிக்கு போகிற பாதையும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தார் பாதை தான். இந்த பாதையில் சரியாக ஒரு நூறு மீட்டர் உள்ளே தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த க காணியிலிருந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா சரியாக மூண்டை முக்கா பரப்பு காணி இருக்குது. எல்பட ஷேப்பில் வந்து இந்த காணி இருக்குது. நான் உங்களுக்கு பிளான் வந்து நான் உங்களுக்கு போட்டு வரேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்பட ஷேப்பில் இருக்குது. மூன்று பக்கம் வந்து ம மதில் இருக்குது. ஒரு பக்கத்து ஒரு சின்ன துண்டுக்கு மட்டும் தகர வேலி அடைச்சிருக்கணும். இதுதான் வந்து பூதரார் கோயில். இதுக்கு கிட்டவ தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வாங்க இப்போ அந்த காணியின் அமைப்பை பார்ப்போம். இதுதான் வந்து நாங்கள் பார்க்க போகிற காணி. சுற்றியரா பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா மதில் அடிச்சிருக்கணும். இந்த சைட்டுக்கு மட்டும், ஒரு பக்க சைட்டுக்கு மட்டும் தகர வேலி இருக்குது. இந்த காணிக்கை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு வீடு கட்டக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் வடக்கு வாசல் வீடு கட்டலாம், இல்லைன்னு சொன்னால் கிழக்கு வாசல் வீடு கட்டலாம். அதுக்கேற்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த காணி இருக்குது. இல்லைன்னா தெற்கு வாசல் வீடும் கட்டக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது இந்த காணி. இந்த ஒரு பக்கம் மட்டும் அந்த எல்பட ஷேப்பில் போகுது. அதுக்கேயும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு வீடு கட்டக்கூடிய மாதிரி ஒரு இட வசதி தான் இருக்குது. நீங்கள் பன்னெண்டு அடி பாதை இந்த காணிக்குள்ளேயே விட்டு இன்னொரு வீடு வந்து நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணிக்கு ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பரப்பு வந்து முப்பத்தஞ்சு லட்சம். இந்த காணி சம்பந்தமான மேலதிக நீங்கள் தகவலை அறியணும்னு சொல்லிச்சுன்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.